வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது இந்த வாரத்தில் ஒரே ஒரு சரிவு கூட காட்டல, அதிரடியான ஏற்றங்களை மட்டுமே காட்டிட்டு வருது. அதே போல சரியா வாய்ப்புகள் காலையில் இருந்தால் கூட மாலைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சரீர வாய்ப்புகளும் ஏற்றமாக மாறிடுது. அதே போல தங்கம் தான் இப்படி விலை உயருது, வெள்ளியாவது வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டே இருக்கு. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை சரினும் இப்போ வரைக்கும் அது பார்த்தீங்கன்னா பெருசா சரியாம இருக்கு. ஆனா வரவிருக்கும் வாரத்துல அது பெருசா சரிய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தங்கம் விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் 73,000 தொட்டதுனால மேலும் கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இதை பத்திலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 117 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதே வெள்ள ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,17,000 காணப்படுது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 1,07,000லேருந்து 1,13,000 14,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,960 அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்திலே மீண்டும் நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் பொறுத்த வரைக்கும் 79,680 காணப்படுது. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 80,000 தொட்டுச்சுன்னே சொல்லலாம். இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து 80,750 அதிகபட்சமும், சரிவுன்னு பார்க்குறப்ப 75,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளையில அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,130 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு காணப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் வரவிருக்கும் வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 73,040 அப்படிங்கிற வரலாறுக்கானதா உச்சத்திலேயே காணப்படுது. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 வாரங்களுக்கு முன்னாடியும் 73,000 தொட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சது. அதே போல இந்த வாரத்திலையும் மேற்கொண்டு அதாவது வரவிருக்கும் வாரத்திலையும் இது கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலையானது ஒரு அளவை தாண்டி உயர்ந்துருச்சு. அது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக சந்தையிலும் இதே நிலைமையா இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது $3,335 என்கிற ஏற்றத்திலேயே தொடர்ந்து நீடிக்கிறது. இது சரிவை சந்தித்தாலும் மீண்டும் அதனுடைய ஏற்றங்களை தொட்டு காணப்படுகிறது. இதன் காரணமாக இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றங்களை தொட்டு காணப்படுகிறது. அதே வேளையில் வருகின்ற வாரத்தை ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவும் சிறப்பாகவும் காணப்படுகிறது.